அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வாழ்க வளமுடன். பொதுவா பதினெட்டாயிரம் கோடி படைப்பினங்கள் இந்த உலகத்துல இறைவன் படைச்சிருக்கிறான். இவங்க எல்லாமே வாழ்ந்துட்டு தான் இருக்குது, எல்லாம் சாப்பிடுது. ஆனா எந்த ஒரு படைப்பினமுமே கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி சாப்பிடறதில்ல. எந்த யானையுமே ஃபைனான்ஸ் கம்பெனில நிக்கிறது இல்ல. எந்த திமிங்கலமும் குட்டி போடுறதுக்காக டாக்டர்கிட்ட போறதில்ல. ஒரு பூனை கூட இருபது குட்டி போட்டுருது. ஆனா என்னமோ தெரியல, எல்லாமே வணிகம் ஆயிட்ட காரணத்தினால இன்னைக்கு மனிதன் மட்டும்தான் இந்த பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கிறான். படிக்கிறதுக்கு காசு, வாழ்றதுக்கு காசு, குடிக்கிறதுக்கு இருக்கிற காசு, சாப்பிடுறதுக்கு காசு, அதே மாதிரி பிரசவத்துக்கு கூட இன்னைக்கு காசு இல்லாம இருக்க முடியாது. அப்படி ஒரு வணிகமயமான இந்த காலத்துல ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை மஸ்ஜித் சேவை குழு யூடியூப் சேனல் மூலியமா உங்களுக்கு நம்ம சொல்றோம். அப்படி இன்னைக்கு ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்புடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பெண்ணை பெற்றெடுத்தவர்கள் அந்த பெற்றெடுத்த காலத்திலிருந்தே தங்கத்தை சேர்த்தி வச்சு சேர்த்தி வச்சு கல்யாணத்துக்கு சீர் ஜாமானம், கல்யாணத்துடைய செலவு, அதுல தலை பிரசவத்துக்கும் யாரு பொறுப்பு அப்படின்னா பெண்ணை பெற்றவர்கள். அதனால நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு இந்த தகவல் மூலியமா குறைஞ்சபட்சம் அந்த பெண்ணை பெற்றெடுத்தவங்களுக்காவது ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய செய்தி. அது என்னன்னா, சென்னையில உள்ள ஒரு பிரபல பெரிய தனியார் மருத்துவமனை, அந்த மருத்துவமனையிலிருந்து நமக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. நமக்கு அறிமுகமானவர்கள், ஏழை எளிய மக்கள், அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யாராவது பிரசவம் பண்றதா இருந்தா அந்த மருத்துவமனைக்கு போய் பிரசவம் பண்ணணும். இது சென்னையில இருக்கிறது. சென்னையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதி இருந்தாலும் நீங்க எந்த ஊர்ல இருந்தும் கூட ஒரு ட்ரெயின்ல பாதுகாப்பா சென்னைக்கு போக முடியும். அங்க போய் நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியோ அங்க போய் டெலிவரி டேட்டுக்கு முன்னாடி தங்கியிருந்து நல்லபடியா டெலிவரி பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு அத்தனை செலவுகளும் இலவசம். உணவு உட்பட, மருந்து மாத்திரைகள் உட்பட, அது சுகப்பிரசவமா இருந்தாலும் சரி, அது வந்து சிசரினா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏ டு ஜெட் எல்லாமே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்றாங்க. அது போக அந்த ட்ரஸ்ட் மூலியமா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் நன்கொடையும் தாய் வீட்டு சீதனமாகவும் கொடுக்குறாங்க. நீங்க அந்த இருபதாயிரம் ரூபான்னு சொன்ன உடனே கவர்மெண்ட்ல கிடைக்கிற முத்துலட்சுமி திட்டம்னு ஒன்று இருக்குது, அது கிடைக்காம போயிருமோன்னு கவலைப்பட வேணாம். அது நீங்க தனியா வாங்கிக்கலாம். இது இந்த மருத்துவமனையுடைய ட்ரஸ்ட் சார்பாவே உங்களுக்கு கொடுக்கறதாக ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. அதுக்காக யாராவது அந்த மருத்துவமனையில போய் பிரசவம் பார்க்க விரும்பினா கீழே உள்ள என்னுடைய நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொள்ளவும். தேவைப்படுறவங்க மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இது தேவையில்லைன்னு சொன்னா தேவை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க.